நடிகர் விஜய் மீது ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி அபராதம். சென்னை உயர்நீதிமன்றத்தின் முக்கிய தீர்ப்பு முழு பின்னணி சட்ட விளக்கம். இந்த வீடியோவில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான சி. ஜோசப் விஜய் தொடர்பான ஒரு முக்கியமான வருமான வரி அபராத வழக்கு குறித்து முழுமையான தெளிவான விளக்கத்தை வழங்குகின்றோம். சென்னை உயர்நீதிமன்றம் நடிகர் விஜய் தாக்கல் செய்த ரிட் மனுவை ஏன் தள்ளுபடி செய்தது? ரூபாய் பதினைந்து கோடி கூடுதல் வருமானம், ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி அபராதம். வருமான வரி சட்டத்தின் பிரிவுகள் இருநூற்றி எழுபத்தி ஒன்று ஒன்று சி மற்றும் இருநூற்றி எழுபத்தி ஒன்று ஏஏபி ஒன்று இவை அனைத்தும் இந்த வழக்கில் ஏன் முக்கியத்துவம் பெறுகின்றன? இந்த அனைத்து கேள்விகளுக்கான விடையும் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் நிதியாண்டில் நடிகர் விஜய் தனது வருமானத்தில் ரூபாய் பதினைந்து கோடி கூடுதல் தொகையை தானாக முன்வந்து வெளிப்படுத்தவில்லை என்பதே இந்த வழக்கின் மைய காரணம். வருமான வரித்துறை இரண்டாயிரத்தி பதினைந்து செப்டம்பர் முப்பது அன்று நடிகருக்கு சொந்தமான வளாகங்களில் சோதனை மற்றும் பறிமுதல் நடவடிக்கை மேற்கொண்டது. இந்த சோதனையில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் புலி திரைப்படத்திற்காக காசோலை மூலம் ரூபாய் பதினாறு கோடி, ரொக்கமாக நான்கு புள்ளி தொண்ணூத்தி மூன்று கோடி முதல் ஐந்து கோடி பெறப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. இந்த ரொக்க பரிவர்த்தனைக்கு டி டி எஸ் பிடித்தம் செய்யவில்லை என்பது முக்கிய அம்சமாகும். வருமான வரித்துறை கேள்வி எழுப்பிய போது ரூபாய் ஐந்து கோடி ரொக்கமாக பெற்றதை ஒப்புக்கொண்டார். அதற்கான வரிகளை செலுத்த தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். மேலும் கடந்த ஆறு ஆண்டுகளில் புலி திரைப்படத்திற்காக பெற்ற தொகையை தவிர வேறு எந்த கணக்கில் வராத வருமானமும் இல்லை என்று விளக்கம் அளித்தார். ஆனால் இணக்கமான தீர்வு அடிப்படையில் இரண்டாயிரத்தி பதினைந்து பதினாறாம் நிதியாண்டில் ரூபாய் பதினைந்து கோடி கூடுதல் வருமானத்தை வெளிப்படுத்த அதற்கான முழு வரிகளையும் செலுத்த அவர் ஒப்புக்கொண்டார். ஜூலை இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினாறு பதினேழு மதிப்பீட்டு ஆண்டிற்கான வருமான வரி கணக்கு தாக்கல். அறிவிக்கப்பட்ட மொத்த வருமானம் ரூபாய் முப்பத்தி ஐந்து புள்ளி நாற்பத்தி இரண்டு கோடி. இதில் கூடுதல் வருமானம் ரூபாய் பதினைந்து கோடி. அத்துடன் ரூபாய் பதினேழு புள்ளி எண்பத்தி ஒரு லட்சம் சொத்துக்களின் தேய்மானம், அறுபத்தி நான்கு புள்ளி எழுபத்தி ஒன்று லட்சம் ரசிகர் மன்ற செலவுகள் என விலக்கு கோரப்பட்டது. ஆனால் வருமான வரித்துறை இவ்விலக்குகளை நிராகரித்தது. டிசம்பர் முப்பது இரண்டாயிரத்தி பதினேழு அன்று வரி விதிக்கத்தக்க வருமானத்தை ரூபாய் முப்பத்தி எட்டு புள்ளி இருபத்தி ஐந்து கோடி என நிர்ணயித்தது. இந்த மதிப்பீட்டின் அடிப்படையில் வருமான வரித்துறை பிரிவு இருநூற்றி எழுபத்தி ஒன்று ஒன்று சி, பிரிவு இருநூற்றி எழுபத்தி ஒன்று ஏஏபி ஒன்று ஆகியவற்றின் கீழ் அபராதம் விதித்தது.
முக்கியமாக இருநூற்றி எழுபத்தி ஒன்று ஏஏபி ஒன்று பிரிவின் கீழ் விதிக்கப்பட்ட ரூபாய் ஒன்று புள்ளி ஐந்து கோடி அபராதத்தை ரத்து செய்ய நடிகர் விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் மனு தாக்குதல் செய்தார். அபராத நடவடிக்கைகளுக்கு காலவரம்பு பொருந்தும் என்றும் அந்த காலவரம்பு ஜூன் முப்பது இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள் முடிந்திருக்க வேண்டும் என்றும், மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் அபராத உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது தவறு என்று நடிகர் விஜய் தரப்பில் வாதிடப்பட்டது. வருமான வரித்துறை வாதம் என்னவென்றால், சோதனை நடக்கவில்லை என்றால் கூடுதல் வருமானம் வெளிப்பட்டிருக்காது, சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட காலவரம்பிற்குள் அபராத உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது என்று வருமான வரித்துறை சார்பாக வாதிடப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி காலவரம்பு அடிப்படையில் நடிகர் விஜய் முன்வைத்த வாதத்தை ஏற்க மறுத்தார். அதனால் ரிட் மனுவை தள்ளுபடி செய்தார். ஆனால் காலவரம்பை தவிர மற்ற காரணங்களின் அடிப்படையில் மேல்முறையீட்டு அதிகாரியிடம் அபராத உத்தரவை சவால் செய்ய அவருக்கு அனுமதி வழங்கினார். இந்த வழக்கு பிரபலங்கள் மட்டுமல்ல, சாதாரண வரி செலுத்துனர்களுக்கும் வருமானத்தை தானாக முன்வந்து வெளிப்படுத்துதல் எவ்வளவு முக்கியம் என்பதை வலியுறுத்துகிறது. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.